Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான காணும் பொங்கல் ஸ்பெஷல் 1.5 கிலோ அளவுக்கு பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி தாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி செய்ய முதல்ல நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ இதில் 300 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 6 துண்டு பட்டை, 6 லவங்கம், 5 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதும் சின்னதாக இருக்கிற பச்சை மிளகாயில் 15 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா 10 போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது பெரிய சைஸ் தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 7லேருந்து 8 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே 1.5 கிலோ அளவுக்கு கறியில் உப்பு, மிளகாய்த்தூள், 2 எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கறியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம கறி கலந்து வச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கறியில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால பார்த்து சேர்த்துக்கலாம். அரிசிலையும் உப்பு சேர்ப்போம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு பாருங்கள். கறி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1.5 கிலோ அளவுக்கு அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மேலாப்பா நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடியிலேருந்து கலந்து விட்டிங்கன்னா கறி உடஞ்சிரும், அதனால மேலாப்பா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் போல் தம்க்கு விட்டுடலாம். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் நல்லா கலந்து வரும். பாருங்கள், சாதமும் கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பாய் வீட்டு ஸ்டைல் சிக்கன் பிரியாணி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.